ஒன்று. விஷ்ணு பூஜை விவரங்கள். நோக்கம்: செழிப்பு, அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. பூஜை நேரம் காலை காலை ஆறு மணி முதல் காலை எட்டு மணி வரை மணி அல்லது மாலை காலை ஐந்து மணி முதல் காலை ஏழு மணி வரை மணி பிரம்ம முகூர்த்தம் அல்லது சந்தியா காலம் சிறப்பு. தேவையான பொருட்கள்: விஷ்ணு பெருமாள் படம் அல்லது விக்கிரகம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், அக்ஷதை, அரிசி, துளசி இலைகள் விஷ்ணு வழிபாட்டில் மிக முக்கியம். மலர்கள் வெள்ளை அல்லது மஞ்சள் மலர்கள் விரும்பத்தக்கவை. வாழைப்பழம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம் நைவேத்தியத்திற்கு. விளக்கு, எண்ணெய், நெய், திரி, ஆகந்து, அகர்பத்தி, கற்பூரம். பூஜை மணி, தீபாராதனை தட்டு. பூஜை முறை. தயாரிப்பு: வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்யவும். பூஜை பீடத்தில் விஷ்ணு விக்கிரகம் படத்தை வைக்கவும். தூய்மையான ஆடை அணிந்து தலைக்கு குளித்து பூஜைக்கு தயாராகவும். விளக்கேற்றல். விளக்கில் நெய், எண்ணெய் ஊற்றி இரண்டு திரிகளை வைத்து விளக்கேற்றவும். ஆவாகனம். ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரித்து விஷ்ணுவை மனதில் தியானிக்கவும். துளசி இலைகள், மலர்களால் அர்ச்சனை செய்யவும். நைவேத்தியம்: பஞ்சாமிர்தம், வாழைப்பழம் அல்லது சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை படைக்கவும். மந்திரங்கள்: விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு அஷ்டகம் அல்லது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய மந்திரத்தை ஜபிக்கவும். தீபாராதனை. கற்பூரம் ஏற்றி தீபாராதனை காட்டவும். பூஜை மணியை ஒலிக்கவும். பிரசாதம். பூஜை முடிந்த பின் பிரசாதத்தை குடும்பத்தினருடன் பகிர்ந்து உண்ணவும். இரண்டு. தட்சிணாமூர்த்தி பூஜை விவரங்கள். நோக்கம்: ஞானம், கல்வி மற்றும் ஆன்மீக முன்னேற்றம். பூஜை நேரம் காலை அல்லது மாலை காலை காலை ஆறு மணி முதல் காலை எட்டு மணி வரை மணி சிறந்தது. தேவையான பொருட்கள்: தட்சிணாமூர்த்தி படம், விக்கிரகம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், அக்ஷதை, மலர்கள், வில்வ இலைகள், அரளி அல்லது வெள்ளை மலர்கள். நைவேத்தியத்திற்கு வெல்லம், பயறு, கொண்டைக்கடலை, பழங்கள். விளக்கு, நெய், எண்ணெய், ஆகந்து, கற்பூரம். பூஜை முறை. தயாரிப்பு: பூஜை இடத்தை சுத்தம் செய்து தட்சிணாமூர்த்தி படம், விக்கிரகத்தை வைக்கவும். தூய்மையாக இருக்கவும். பூஜைக்கு தயாராகவும். விளக்கேற்றல். நெய் விளக்கு ஏற்றவும். ஆவாகனம். ஓம் நமோ பகவதே தட்சிணாமூர்த்தையே மந்திரத்தை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும்.
வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யவும். நைவேத்தியம்: வெல்லம், பயறு அல்லது பழங்களை படைக்கவும். மந்திரங்கள்: தட்சிணாமூர்த்தி தியான ஸ்லோகம் அல்லது குரு ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யவும். எளிமையாக ஓம் குரவே நமஹ என்று நூற்று எட்டு முறை ஜபிக்கலாம். தீபாராதனை: கற்பூர தீபம் காட்டி பூஜையை முடிக்கவும். பிரசாதம்: பிரசாதத்தை பகிர்ந்து உண்ணவும். குறிப்புகள்: விரதம்: வியாழக்கிழமை விரதம் இருப்பது மிகவும் புண்ணியமானது. காலையில் ஒரு வேளை உணவு மட்டும் உட்கொண்டு மாலை பூஜைக்கு பின் பிரசாதம் உண்ணலாம். கோயில் வழிபாடு: அருகிலுள்ள விஷ்ணு பெருமாள் கோயில் அல்லது சிவன் கோயிலில் தட்சிணாமூர்த்தி சென்று பூஜையில் பங்கேற்கலாம். மனநிலை: பூஜையின் போது மனதை ஒருமுகப்படுத்தி பக்தியுடன் வணங்கவும். குறிப்பிட்ட மரபு: உங்கள் குலதெய்வம் அல்லது குடும்ப மரபு வழிபாட்டு முறைகளை பின்பற்ற விரும்பினால் அதற்கு ஏற்ப மாற்றங்கள் செய்யவும். ஏதேனும் குறிப்பிட்ட தெய்வம், மந்திரம் அல்லது கோயில் பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் சொல்லுங்கள்.